அன்பான நண்பர்களே, நாம் வாழ்வில் பெரிய பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுமா? மாற்றம் வெளியிலிருந்து வராது. மாற்றம் நம்முள்ளிருந்துதான் வரும். உங்க வாழ்க்கையே யாரும் கெடுக்க முடியும். ஆனா உங்க வாழ்க்கையை உயர்த்த வேற யாராலும் முடியாது, உங்களைத் தவிர. இப்போ நாம பார்க்க போறது உங்க வாழ்க்கையை அடிப்படையிலேயே மாற்றிவிடும் ஏழு ரகசியங்கள். இவை யாரிடமும் சொல்லக்கூடாத ரகசியங்கள். இந்த ஏழு ரகசியங்கள் உங்களை பணம், வெற்றி, மரியாதை, அமைதி, செல்வாக்கு எல்லாத்தையும் பெற வைக்கும். ஆனா நீங்க இத புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் சொல்றது சரியானவை அல்ல. இதெல்லாம் சொன்னாலே உங்க growth நின்றுவிடும், உங்க ப்ராக்ரஸ் ஸ்லோ ஆகும். இப்போ ஆரம்பிக்கலாம். ஒன்று, Your income never reveal. நண்பர்களே, உங்க வருமானம், சேலரி, பிசினஸ் ப்ராஃபிட் யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் மனிதன் ஒருத்தனின் எண்ணம் நல்லதா கெட்டதான்னு முன்னாடியே நமக்கு தெரியாது. உங்க இன்கம் சொல்லினா அவர் மனசுல மூணு ஃபீலிங்ஸ் வரும். ஒன்று, ஜெலசி, இவனுக்கு எப்படி கிடைச்சது? இரண்டு, கம்பேரிசன், என்னாலேயே முடியல. மூன்று, நெகட்டிவ் எனர்ஜி, நல்லா போக விடக்கூடாது. அவ்வளவுதான். நீங்க தெரியாம உங்க வளர்ச்சிக்கு எதிரா ஒரு எனர்ஜி உருவாகிறது. வெற்றி பெற்றவர்களின் ஒரு golden rule: show results, never show numbers. உங்க இன்கம் உயர்ந்தாலும் குறைந்தாலும் keep it private. இரண்டு, Your next step, keep it secret. நீங்க என்ன செய்ய போறீங்க, ஃபியூச்சர் பிளான் என்ன, நெக்ஸ்ட் மூவ் என்ன, இதெல்லாம் யாரிடமும் சொல்லவே கூடாது. ஏனென்றால் உங்க ஐடியாவை சப்போர்ட் பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா உங்க ஐடியாவை டெஸ்ட்ராய் பண்ண ஆசைப்படுறவங்களும் இருக்காங்க. நீங்க ஒரு பெரிய டெசிஷன் எடுக்கும்போது தொண்ணூறு சதவிகிதம் பேர் சொல்றாங்க, இது முடியாது, போடா விடு, ரிஸ்க் எடுக்காத. அப்படி சொல்றது அவர்கள் சாதிப்பதற்கு தகுதி இல்லாதவங்க. ஆனா நீங்க நீங்க செய்யும் திட்டம் உங்க மனதிலும் உங்க செயலிலும் மட்டும் இருக்க வேண்டும். புக்ல சொல்ற மாதிரி, work in silence, let your success make the noise. நீங்க செய்யும் திட்டம் உங்க மனசிலையும் உங்க செயலிலையும் மட்டும் இருக்க வேண்டும். புக்ல சொல்ற மாதிரி, work in silence, let your success make the noise.
மூன்று, Your dreams, protect until success. நம்ம எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் இருக்கு. ஆனா அந்த ட்ரீமை கேர்லெஸ்லி யாரிடமும் ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்? உங்க ட்ரீமை நீங்க சொல்ற எல்லாரும் உங்களோட பேஷனை புரிஞ்சுக்க மாட்டாங்க. பக்கத்துல யாராவது சொல்லுவாங்க, முடியாது, அது உன்னை தாண்டி போயிரும், உனக்கென்ன இப்படி? இந்த நெகட்டிவிட்டி தான் நம்ம ஆசையே, நம்ம டிரைவை ஸ்லோ ஆக்குது. அதனால தான் பெரியவர்கள் சொல்றாங்க, "Dreams are like babies, protect them till they grow." Success கிடைக்கிற வரைக்கும் உங்க கோல் உங்க மனசுல தான் இருக்கு. நான்கு, Your weakness, never tell anyone. உங்க பலவீனம் யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்க காணாத பார்வைக்கு ஓப்பன் ஆச்சுன்னா உங்க வாழ்க்கையில இரண்டு பேர் வருவாங்க: யூஸ் பண்றவங்க, ஜட்ஜ் பண்றவங்க. நீங்க எந்த விஷயத்துல போல்டு இல்லையோ அந்த இடத்துல தான் உலகம் உங்களை அட்டாக் பண்ணும். ஒரு விதி: Weakness is personal, strength is public. நீங்க என்னென்ன கஷ்டப்படுறீங்க, எந்த ஃபிளாஸ் இருக்குது, இதெல்லாம் உங்க நோட்புக்ல எழுதுங்க. வேர்ல்டுக்கு சொல்லாதீங்க. ஐந்து, Your kindness, quietly do it. நல்லது பண்றாங்க, அதை ஷவுட் பண்றாங்க, அதான் இன்று காணும் உலகம். ஆனா சத்தம் பண்ணும் நல்லது நல்லதில்லை. உங்க உதவி, உங்க நன்மை, உங்க தானம், இவைகளுக்கு ஆழம் இருக்கணும். நாய்ஸ் இருக்கக்கூடாது. வெற்றி பெற்றவர்களின் secret: help silently, let blessing speak. நல்லது யாருக்காவது செய்யும்போது அதை போஸ்ட் பண்ண தேவையில்லை, அதை அனௌன்ஸ் பண்ண தேவையில்லை. இவரையிலை உங்க நன்மைதான் உங்க வாழ்க்கையே உயர்த்தும். ஆறு, Your struggles, never reveal fully. நீங்க எவ்வளவு கஷ்டங்களால் பாதிக்கப்படுறீங்க, என்ன ஸ்ட்ரகிள் வந்திருக்கு, இதெல்லாம் யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன்? இன்னொருவருக்கு உங்க கஷ்டம் நியூஸ் மாதிரி தான். அவருக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் கூட ஆகும். ஆனா உங்களுக்கு it is your personal battle. நீங்க சைலண்டா ஃபைட் பண்ணுங்க. எதிர்காலத்துல உங்க சக்சஸ் தான் உங்க ஸ்ட்ரகிளை எக்ஸ்பிளைன் பண்ணும். ஏழு, The real secret of millionaires. இதுதான் இந்த வீடியோவின் முக்கியமான ரகசியம். மில்லியனர்ஸ்க்கும் பில்லியனர்ஸ்க்கும் ஒரு காமன் ரூல் இருக்கு: Private life, private moves, public results. அவர்கள் செய்யும் எல்லா பெரிய ஸ்டெப்ஸ்லயும் கான்ஃபிடென்ஷியலா இருக்கும். யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் அவர்கள் எனர்ஜி ப்ரொடெக்ட் ஆகுது, அவர்களின் மைண்ட் செட் ஸ்ட்ராங் ஆகுது, ப்ராக்ரஸ் கண்டினியூஸா நடக்குது. உங்க வாழ்க்கையிலேயே இந்த ரூலை அப்ளை பண்ணுங்க. Work silently, build consistently, speak only when it is done.
நீங்க வெளியில உலகத்துக்கு அழகு காட்ட வேண்டியது ஒன்றுதான், உங்க ரிசல்ட். அன்பான நண்பர்களே, உங்க வாழ்க்கைய மாற்ற பவர் நீங்க நினைப்பதற்கும் மேல் இருக்கு. இந்த ஏழு ரகசியங்கள் நீங்க நடைமுறைப்படுத்தினா உங்க வாழ்க்கை ஒரு வருடத்தில உங்க கைய தாண்டி ஓடிப்போற அளவுக்கு மாற்றம் வரும். அதனால நினைவில் வைங்க, private life, private plans, private emotions, public success. நன்றி. நலமாயிருங்க, வெற்றியை அடையுங்க.